இது வரைக்கும் நம்ம சூப்பர் ஹீரோஸ் நிகழ்ச்சியில இப்படி ஒரு டேலண்ட்டை பார்த்ததே இல்லைங்க. எல்லாரும் வயசுக்கும் திறமைக்கும் தான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் சைஸுக்கும் திறமைக்குமே சம்மந்தம் இல்லை. இவனுக்கு வயசும் 4, ஆனா செம்ம வாளு. பையன் திறமையான ஆளு. Let's welcome Gopi. அண்ணா வணக்கம்ண்ணா. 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 எப்படி இருக்கு கோபி?
என் பேர் mister Gopi.
Mister Gopi. Mister Gopi, எத்தனாவது படிக்கிறீங்க?
பாலோடி.
சொல்லுங்க, இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
மால்கம்.
மால்கம், சறுக்கு மரம். எங்க கற்றுக்கிட்டீங்க?
மல்லன் ஃபிட்னஸ் சென்டர்.
எந்த வயசுலேருந்து கற்றுக்கிட்ட?
2 வயசு.
இப்போ என்ன வயசு?
இப்போ 4.
4. 2 years experience. Super. வித்தையை பார்க்கறதுக்கு முன்னாடி உன்னை பற்றி ஒரு ஏவி இருக்குது, அதை பார்த்துடலாமா? அப்படி ஓரமாக என்ன பார்ப்போமா? AV please.
தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டம் விடிமா நகரமாம் விழுப்புரம் தந்த இளமா வேங்கை இவர். முக்கனியோடு முந்திரியும் விளையும் இனிப்பு நகரத்தில் வரலாறுகள் புகழ்பெற எழுதும் புகழ்மிக்க மண்ணில் தன் சுட்டித்தனத்தால் சுழன்றடிக்கும் சுதந்திரத் தமிழன் இவர்.
வணக்கம், நான் கோபியோட மாமி பேசுகிறேன். கோபி 2.5 வயசுலேருந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. நிறையா அவனுக்கு ஆர்வம் இருக்குது எல்லாத்துலேயும். அவன் பாட்டு பாடுறதுலையும் ஒரு டைலாக் சொல்கிறதுலையும். ஒரு டைம் சொல்லிக் கொடுத்தா போதும், அதை திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான். ஸ்லேட் எடுத்து வச்சு கூட எழுதுறா கோபி அப்படின்னு சொன்னால் கூட அதை டக்குன்னு அதை அப்படியே பிக்கப் பண்ணிப்பான், பிடிச்சிப்பான் அதை.
சிறு வயதில் இவரது குறும்பும் துடுக்குத்தனமும் பார்ப்போரை சற்றே விழிதூக்க வைத்தாலும் அந்த சுட்டிக் குறும்புத்தனமே அசாத்தியமான திறமையை வெளிக்காட்ட உதவியது.
அவர் கோபி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வரும்போது 2.5 வயசு, இப்போ அவருக்கு 4.5 வயசு ஆகுது. நல்லா துரு துருன்னு இருப்பான். நான் 20-30 பேர் கஷ்டப்பட்டு பண்ணுவோம். அவன் சும்மா ஏறி உட்காந்து ஏதாவது கை காலை தூக்குனாலே அவனுக்கு ஆடியன்ஸ் கூட்டம் வந்து அவருக்கு அள்ளும். ஸோ எந்த ஷோ எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அவர் தான் ஹைலைட்டு.
தன் இரு வயதில் இருந்து மல்லர் கம்பம் பழகிய இவர் பள்ளி போகும் முன்பே சாதனை படைத்துள்ளார். சாதனைக்கு வறுமை ஒரு தடையில்லை என்பதை நிரூபித்துக் காட்டியுள்ளார்.
இங்கே வந்து மிஸ்டர் கோபிநாத்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கோபிநாத்னா கோவம் வரும், மிஸ்டர் கோபிநாத்னா தான் அவர் சந்தோஷப்படுவார்.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்ற கிராமத்து பழமொழிக்கு பழக்கப்பட்டவர்.
Mister Gopi அவரை சூப்பர் ஹீரோஸ் நிகழ்ச்சியில் அறிமுகம் செய்வதில் மிகவும் பெருமை கொள்கிறது கலைஞர் தொலைக்காட்சி.
கலக்கிட்டு இருக்கீங்களே. 2.5 வருஷம் ட்ரைனிங்ல 4 வயசுல வேற லெவல் டேலண்ட்லாம் இருக்கு. இந்த வாரம் உங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க நான் மட்டும் இல்லை, ஆடியன்ஸும் பயங்கர ஆர்வமாக இருக்கும். உங்க பெர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாமா? ரெடி?
மல்லர் கம்பம் இது நம் தமிழர்களின் பாரம்பரிய வீரக்கலை. ஆனால் நம் பல தமிழர்களுக்கு இந்த கலையை பற்றி தெரியவில்லை. நம் முன்னோர்கள் பயின்ற இவ்வீர மல்லர் கம்ப கலையை அழியாமல் நம் தமிழர்கள் பயில வேண்டும். வளர்க மல்லர் கம்ப கலை, வாழ்க தமிழர்களின் வீரம்.
உண்மையிலே சீரியஸாக எனக்கு இந்த மாதிரி ஒரு கலை இருக்குங்கிறதே இன்றைக்கி தான் தெரியும். பையன் இன்னும் பால்வாடி தான் போயிட்டு இருக்கான். ஆனால் தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக பதக்கம் வாங்கி கொடுத்துருவான். கோபிக்காக எல்லாரும் ப்ளீஸ் ஒரே ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன். மிஸ்டர் கோபி சாரோட பேரண்ட்ஸை மீட் பண்ணோம், ப்ளீஸ் வாங்க. உங்கள் பையனோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து இன்னைக்கு டிவியில் பார்க்குற எல்லாருக்குமே புல்லரிச்சிருக்கும். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார்.
சூப்பர். உங்கள் ஊர் பேர்?
பொய்யப்பாக்கம்.
பொய்யப்பாக்கம் கிராமத்துலேருந்து 4 வயசு பையன், அவனோட டேலண்ட் வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள தமிழர்கள் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க உங்கள் பையனோட பர்ஃபார்மன்ஸ்? 4 வயசுலேயே ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டான்.
என் பிள்ளைய பார்க்க பார்க்க மிகப்பெரிய மிகப்பெரிய ஆசையாக இருக்குது எனக்கு. இது பெரிய சந்தோஷம்.
பெரியவனாய் அவன் என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
அவர் போலீஸை போக போகிறேன்னு சொல்லியிருக்கார்.
உங்கள் ஊர் மட்டும் இல்லை, உலகமே மிஸ்டர் கோபியை கொண்டாட போகுது.
ரொம்ப thanks.
சொல்லுங்கள் மாஸ்டர், உங்களோட எக்ஸ்ட்ராடினரி ஸ்டூடெண்ட்டை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம், என்னோட பேர் மல்லன் ஆதித்தன். இந்த கலையை வந்து நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய கலை. இந்த கலையை வந்து நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பரப்பிட்டு வரோம். கோபி பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து என்கிட்ட வரும்போது 2.5 வயசு பையன். வரும்போதே அவனை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இப்போ 10 பசங்களை பார்த்தா ஒரு பசங்களை வந்து ஓகே நல்லா வருவான்னு ஒரு எனர்ஜி வரும்ல, ஒரு பாசிட்டிவ் வரும்ல, அது மாதிரி அவன் மேலே வந்துச்சு. சும்மா ஜாலியாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சா அவன் நல்லா பிக்கப் பண்ணிட்டான். 2.5 வருஷமாக வந்துட்டு இருக்கான் கிளாஸ்க்கு. நல்லா எது சொன்னாலும் பயப்பட மாட்டான். பார்த்தீங்கன்னா அவர் ஏஜ் கேட்டகரிக்கு வந்து காம்படிஷனே கிடையாது. ஆனால் வந்து விழுப்புரம் மாவட்ட மல்லர் கம்பங்கள் வந்து அண்டர் 8னு ஒரு கேட்டகரி போட்டு நடத்துனாங்க. விழுப்புரம் மாவட்டத்திலே அவர் தான் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில்.
இந்தியா லெவல்லே வாங்குவார், அதில் டவுட்டே இல்லை. மிஸ்டர் கோபி, நீங்கள் இந்த மால்கம்ல விதவிதமான போஸ்ட்லாம் கொடுத்தீங்கல்ல, அதுக்கெல்லாம் பேர் இருக்கா? என்னென்ன பேர் ஏதாவது சொல்லுங்கள். ஒரு 2-3 போஸ்ட் பேர் சொல்லுங்கள்.
குடி, கூர்மாசனம், leg balance, Bajrang, plank, T balance, Y scale, up down balance, ஃப்ரிட்டு, கொக்கு, பச்சை மாசனம், கைத்து மேலே காலை போட்டு கேட்ச்.
சூப்பர். கேஜிஎஃப்லேருந்து ஒரு டயலாக் சொல்லணும், சொல்றியா? ஆ சொல்லு.
Violence, violence, violence. I avoid, but violence like me I can't avoid.
திறமைங்கிறது நிறைய இடத்துல இருந்தாலும் அது வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுங்கிறது ஒரு கொஞ்சம் அதுவே ஒரு சேலஞ்சிங்கான விஷயம்தான். நீங்கள் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து பையனோட திறமையை இவ்வளோ பெரிய மேடைக்கு கொண்டு வந்துட்டீங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? பையனுக்காக நீங்கள் போட்ட எஃபர்ட்ஸ், உங்களோட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
விவசாய வேலை தான் சார் செய்கிறோம். ஒரு நாளைக்கு 100 ரூபா தான் சார் கூலி. 3 பிள்ளைங்களை வச்சு பார்த்துக்க முடியலன்னு சொல்லி தான் சார் இவனை இட்டுன்னு அம்மா வீட்டில் விட்டேன். எங்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம் சார். நாங்கள் சம்பாதிக்கிறது எங்களுக்கே பத்தாது சார். சரி 3 பிள்ளைங்களை எங்கே சேர்க்கறது, இவன் இங்கிலீஷ் மீடியம் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தான் சார். அதனால் அம்மா வீட்டில் விட்டா தம்பிங்க பார்த்துக்குன்னு பக்கத்தில் மால்கம் இருக்குது கற்றுக்குன்னு அதன் மூலியமாக எங்கன்னா போயிட்டு பொழைச்சிக்கிட்டு இவனாச்சு நம்ம தான் கிராமத்தில் கிடக்குறோம், இவனாச்சும் எங்கன்னா சிட்டியில் போய் பார்த்து இதுவாகட்டும்னு சொல்லி தான் சார் இவனை இங்கேயே விட்டுருந்தேன். சைக்கிள் கேட்குறான் சார். நாங்கள் செய்கிற வேலைக்கு எப்படி சார் அவனை இப்போ பொறுமையாக தான் இதெல்லாம் செய்ய முடியும்.
உங்களோட வேஜஸ் சேலரி கேட்கும் கண்டிப்பாக அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, 3 பசங்களை பார்த்துக்கிறதுக்கு அது எந்த விதத்துலையுமே பத்தாது.
கஷ்டம்தான் சார்.
பட் கோபி வந்து எனக்கு தெரிஞ்சு உங்களோட எல்லா கஷ்டத்தையும் ஒரே நாளில் போக்கக்கூடிய எல்லா திறமையும் இருக்குது அவனுக்கு. கோபியோட எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கப்புறம் கோபியை இப்படி சிம்பிளாக அனுப்பக்கூடாதுன்னு தோணுது. ஒரு சின்ன சர்ப்ரைஸ் மிஸ்டர் கோபிக்கு. அம்மா அவன் கண்ணை மட்டும் மூடிக்கோங்க. எடுத்துக்கோ.
Stop. இந்த சைக்கிள் உனக்கு தான். டெய்லி நீ இதெல்லாம் ரவுண்ட் அடிக்க போற.
Thank you.
Super, you are welcome. உங்களோட முதல் ஆசை நிறைவேறிச்சு, அடுத்தடுத்த ஆசையும் சீக்கிரமா நிறைவேறணும்.
ரொம்ப thanks sir.
Thank you, thank you.